இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது முசுமுசுக்கைங்க. நுரையீரலை சுத்தம் செய்து கபத்தை நீக்கும் நம்பர் 1 மூலிகை வந்து பார்த்திங்கன்னா முசுமுசுக்கை. இது வேறு பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாமூலி ஆயிலும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நுரையீரல் சுவாச பிரச்சனையை வந்து சரி செய்யுங்க. சளி, இருமல், நுரையீரல் ஏற்படும் ரணம், கபத்தை வந்து சரி செய்யுங்க. பசியை தூண்டும், வாந்தியை சரி செய்யும், ஆண்மையை சரி செய்யும், உயர் ரத்த அழுத்தம், காச நோய், எலும்புருக்கி நோய், ஆஸ்துமா, இளநரை காய்ச்சல், சைனஸ் ஆகியவை சரி செய்யும். இதன் சூரணம் வந்து தண்ணியில் கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். உங்கள் உடலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வரலாம். முசுமுசுக்கைகளை அரைத்து புழுங்கல் அரிசி மாவுடன் சேர்த்து நீங்கள் தோசையாக நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா இதை சாப்பிட்லாம். தோசை ஊற்றி கூட நீங்கள் சாப்பிட்லாம். இது சுவை நல்லா இருக்குங்க. இதன் சாறு 300 ml 250 ml நல்லெண்ணெயில் காய்ச்சி வடித்து எடுத்து இந்த தைலம் நாம் தேய்த்து குளித்து வந்தீங்க அப்படின்னா இளநரையை வந்து சரி செய்யுங்க. இளநரையெல்லாம் சரி செஞ்சிடும். இது துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதன் இலை நல்லெண்ணெய் அல்லது நெய்யில் வதக்கி இதனுடன் கொத்தமல்லி, கருவேப்பிலை, உளுந்து சேர்த்து துவையலாக நம்ம பயன்படுத்தலாங்க. ரத்தத்தை சுத்தம் செய்யுங்க. நான் மேலே சொன்ன நுரையீரல் பிரச்சனை இது எல்லாத்தையுமே வந்து சரி செஞ்சிருங்க. இதில் எல்லா மூலிகையிலும் நெஞ்சு சளியை வந்து குணப்படுத்தக்கூடிய நம்பர் 1 மூலிகை வந்து இதாங்க. இதன் இலையை வந்து ஒரு 4 மென்று பச்சையாக நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சளி, இருமல், நுரையீரல் சளி காணாமல் போகுங்க. நுரையீரல் வந்து பலப்படுத்துங்க. மூச்சு திணறல்கள் வராதுங்க. நீண்ட நாள் சளியை வந்து 2 நாளில் வந்து சரி செஞ்சிருங்க. இது ஒரு உஷ்ணம் சம்பந்தமான மூலிகைங்க. இதனால் இது வந்து நம்ம அதிகமாக வந்து நம்ம பயன்படுத்த வேணாம். இதனுடன் வந்து சூரணம், தூதுவளை சூரணம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தூதுவளை வந்து 1 மடங்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. முசுமுசுக்கை வந்து 2 மடங்கு எடுத்துக்கங்க. இரண்டையும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நுரையீரல் சுவாச பிரச்சனை வந்து சைனஸ், ஆஸ்துமா, இருமலை சரி செய்யுங்க. தூதுவளை வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், பார்க்காத நபர்கள் வந்து பாருங்கள். இந்த சூரணம் எல்லாமே நீங்கள் நிழலில் வந்து உலர்த்தி பொடி செய்து வச்சு தான் நீங்கள் பயன்படுத்தணும். இதன் சூரணம் வந்து நீங்கள் தேனில் கலந்து கூட நீங்கள் சாப்பிட்லாம். இதன் இலையை வந்து நீங்கள் நெய்யில் வதக்கி சுடுசாதத்தில் பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். நுரையீரல் இருக்கும் அனைத்து அசுத்தத்தையும் வெளியேற்றும் முசுமுசுக்கைங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.